சீமானுக்கு இந்த ஒரு பெண்ணால எப்பப்ப பிரச்சனை வருதோ அப்ப எல்லாம் சுத்தி பொம்பளை பிள்ளைங்களையா நிக்க வச்சுக்கிறது, அந்த இடத்துல என்னென்ன பேசணுமோ அதை பேசுறது. அதே இடத்துல அந்த அந்த ஒரு வார்த்தை பேசினார் பாருங்க, அந்த அந்த பொண்ணைய தூக்கிட்டு போயிட்டேன்னு. என்ன பெண்கள் நீங்க? உங்க பக்கத்துல உங்க வீட்டு பொண்ணா நினைக்க வேண்டாமா? அதை இமேஜின் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணு அந்த குடிசைக்குள்ள இருந்து அதை சீமான் தூக்கிட்டு போற மாதிரி ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. அங்க பக்கத்துல நிக்க முடியுமா? செருப்பாலே அடிப்பேன்னு மிரட்டி இருக்கணும் அவரை. உண்மையாக நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எப்படி வேணாலும் போடுங்க, எனக்கு அவர் மேலெல்லாம் ஒரு சதவீதம் கூட அவர் இவ்வளவு நாள் அரசியல்ல என்ன பேசியிருந்தாலும் அது மேல கூட நம்ம அப்பப்ப வந்து சரியாதான் சொல்றாருங்கிற எண்ணம் வரும். ஆமா நல்லா சொல்றாரு அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரும், எனக்கும் வந்திருக்கு. ஆனா எப்போது இப்படி பேசினாரோ அவர் மேல 1% கூட ஒரு பொது வாழ்க்கைக்கு தகுதியான மனிதரை நான் பார்க்கவே மாட்டேங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். எந்த காலகட்டத்திலையுமே இது அவரால் வாபஸ் வாங்கவே முடியாது. ஏற்கனவே கொல்லையில 1000 பொண்ணுங்க இருக்கும்போது அவதான் கிடைச்சாலான்னு என் மனைவி சொன்னாங்கன்னு சொன்னாரு பாருங்க, அப்பவே நமக்கு ஒரு பெரிய கோபம் வந்தது. இது என்னடா அது, ஒரு பெண்ணே இப்படி சொல்லியிருக்காங்களான்னு. அல்லது அப்படியே டைரக்டரா இருக்கிறதுனால கதை சொல்ற மாதிரி அப்படியே அது மேல பழி, அவங்க மனைவி மேல பழிய போட்டு தானே சொல்றாராங்கிறதும் தெரியாது. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் பெண்களை பற்றி பேசுறதை மட்டும்தான் அதிக உச்சபட்ச ஒரு பணியாவே வச்சிருக்காரு சீமான். அதுக்கு போய் சப்போர்ட் பண்றாங்க நிறைய பேர். நானும் பாக்குறேன், அது ஆணாதிக்க மனப்ப. நான் பெண்ணியவாதி கிடையாதுங்க.